أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எல்லா புகழும் அனைத்துலகிற்கும் ரப்பாகிய அல்லாஹுக்கே உரியதாகும். அவன் மாபெரும் கருணையாளனாகவும் தனிப்பெரும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான். இறுதி தீர்ப்பு நாளின் அதிபதியாகவும் இருக்கின்றான். உனக்கே நாங்கள் அடிபணிகின்றோம், இபாதத் செய்கின்றோம், மேலும் உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகின்றோம். நீ எங்களுக்கு நேரான வழியை காண்பித்தருள்வாயாக. அவ்வழி எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி, உன்னுடைய கோபத்துக்கு ஆளாகாத மற்றும் நெறிதவறி போகாதவர்களின் வழி. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கே. அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அல்லாஹ் இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவருடைய குடும்பத்தினர்கள், சத்திய நபித்தோழர்கள், தாபீன்கள், இமாம்கள் மற்றும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் அருள் வளம் பங்கக்கூடிய ramadan மாதத்தின் முதலாவது நாளை நாம் அடைந்திருக்கிறோம். ramadan மாதத்தினுடைய முதல் தராவீஹ் தொழுகை அமர்ந்தவர்களாக இங்கே அமர்ந்திருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தினசரி உரைத்துறை முதலாவதாக அல் quran உடைய முதலாவது அத்தியாயம் சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய விளக்கத்தை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே இதை குறித்து இவ்வாறு சிறப்பித்து சொல்கிறான். வலகத் ஆத்தைனாக சபகமினல் மதானி வல் quran அல் அதீம். திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய 7 வசனங்களையும் மகத்துவமிக்க quran ஐயும் திண்ணமாக நாம் உனக்கு வழங்கியிருக்கிறோம் என்று இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை குறித்து quran உடைய 15வது அத்தியாயம் சூரத்துல் ஹிஜ்ருடைய 87வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் இறுதி தூதராக நியமிக்கப்பட்ட பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவதாக சூரத்துல் அலக்குடைய ஆரம்ப வசனங்களை இறக்கினான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக் என்ற வசனங்கள். சிறிது கால இடைவெளிக்கு பிறகு சூரத்துல் மஸ்ஸமிலுடைய சில வசனங்கள் இறக்கப்பட்டன. அதற்கு பிறகு சூரத்துல் முதஸ்ஸிருடைய சில வசனங்கள் இறக்கப்பட்டன.
முஃபஸிரினுடைய அந்த கருத்தின்படி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன்மையாக முழுமையாக இறக்கப்பட்ட சூரா சூரத்துல் ஃபாத்திஹா என்பதாகத்தான் சொல்கிறார். இது இந்த quran உடைய அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், சாதாரண ஒரு புத்தகத்தை படித்தோம்னா ஒரு ப்ரீஃபேஸ் இருக்கும், ஒரு முகவுரை, ஒரு முன்னுரை இருக்கும். திருக்குர்ஆனுக்கான ஒரு முகவுரையாக, ஒரு அறிமுக உரையாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடியும். இதிலே தௌஹீத் இருக்கிறது, ரிசாலத் இருக்கிறது, ஆகிரத் இருக்கிறது, ஏகத்துவம் இருக்கிறது, மறுமை இருக்கிறது, தூதுத்துவம் இருக்கிறது. இதிலே ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. அந்த பிரார்த்தனையுடைய முழு விளக்கமாக quran இருக்கிறது என்பதாக நாம் முஃபஸிரனுடைய கருத்துக்களிலிருந்து பார்க்க முடியும். இங்கே அல்லாஹ்வுடைய பண்புகள், அவனுடைய அதிகாரம், அவனுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா எனப்படக்கூடிய அந்த சிறப்புக்குரிய தன்மைகள், அவன்தான் இபாதத்துக்குரியவன், வழிபாட்டுக்குரியவன் என்பதெல்லாம் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல் ரிசாலத், நேர்வழிப்பட்டவர்கள், இது நபிமார்களை குறிக்கும் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இன்னும் அந்த அத்தியாயத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அல்லாஹ் தான் அகிலங்களின் அதிபதியாக இருக்கிறான், அவன் தீர்ப்பனுடைய எஜமானனாக இருக்கிறான், அடிபணிதலுக்கு உரியவன் அல்லாஹ் மட்டும்தான், உதவி தேடுவதற்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வுடைய வேதத்தை பின்பற்றுவதில்தான் வெற்றி இருக்கிறது, வேதத்தை பின்பற்றாமல் இருப்பதிலே தான் தோல்வி இருக்கிறது என்பதாக ரத்தின சுருக்கமாக நாம் பார்க்க முடியும். இந்த அல் ஃபாத்தியாவுக்கான விளக்கத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை நாம் இப்னு கசீரில் பல்வேறு முஃபஸிர் தஃசீரில் பார்த்தீங்கன்னா பக்கங்கள் ஏராளமான பக்கங்கள் இருப்பதை பார்க்க முடியும். நிறைய விளக்கங்கள் இருக்கிறது. இங்கே ரத்தின சுருக்கமாக சொல்கிறார். சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு சில சிறப்பு பெயர்கள் இருக்கிறது. அல்ஹம்து சூரா, சாதாரண சொன்னோம்னா அல்ஹம்து சூரா சொல்லுவோம். அது அஷிஃபா, ஒரு நிவாரணை என்பதாக இருக்குது. அல் வாக்கியா, பாதுகாப்பு அளிப்பது என்ற பெயர் இருக்கிறது. அல் காஃபியா, போதுமானது என்று இருக்கிறது. அசாசுல் quran, quran உடைய அடிப்படை என்ற பெயர் இருக்கிறது. உம்முல் கிதாப் அல்லது உம்முல் quran, quran உடைய தாய் என்று சொல்லப்படக்கூடிய இத்தனை சிறப்பு பெயர்கள் எல்லாம் இருக்கின்றன. இந்த அல் ஃபாத்தியாவுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், quran இலேயே மகத்துவமிக்க ஒரு அத்தியாயம் alfathiha இருக்கிறது. அது திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய 7 வசனங்களை கொண்டதும் எனக்கு அருளப்பட்ட மகத்துவம் பொருந்திய quran உம் ஆகும் என்பதாக சொல்லப்படக்கூடிய நபிமொழியை புகாரி, நசாயி, அபூதாவுத், இப்னு மாஜா, முஸ்னத் அகமது நம்மால் பார்க்க முடியும். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தௌராத், இன்ஜீல் ஆகியவற்றில் உம்முல் quran போன்றதோர் அத்தியாயத்தை இறைவன் அருளியதில்லை. இதுக்கு முன்னாடி வேதங்களில் alfathiha மாதிரி ஒரு அத்தியாயம் இதுக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதங்களிலே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நபிமொழியை பார்க்கிறோம். அது திருமதி நசாயிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம். நபிகள் பெருமானார் சொன்னார்கள், யார் தொழுகையில் உம்முல் quran ஐ ஓதவில்லையோ, உம்முல் quran என்றால் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதவில்லையோ அந்த தொழுகை குறைபாடுள்ளதும் முழுமையற்றதாகும் என்று சொன்னார். அல்லாஹ் கூறிவிட்டான், தொழுகை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே இரு பாதிகளாக நான் பங்கிட்டு விட்டேன். ஒரு ஹதீஸ் குதுசி நபிகள் பெருமானார் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றானா, தொழுகையை எனக்கும் என் அடியானுக்கும் இடையே இரண்டு பாதிகளாக நான் பங்கிட்டு விட்டேன், என் அடியானுக்கு அவன் கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்று சொன்னான். அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா நம்ம ஓதக்கூடிய ஒவ்வொரு வசனத்துக்கும் அல்லாஹ் பதிலளிக்கின்றான். நிறைய பேருக்கு ஃபாத்தியாவோட மீனிங் தெரியல இல்லையா? ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் பரல மட்டும் தொழுதா 5 வேளை 17 தடவை சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். அப்புறம் சுன்னத்து, நஃபிலு, வித்ரு, வாஜிப் எல்லாம் இருக்குது. ஆனால் நம்முடைய பெரும்பாலான மக்களுக்கு சூரத்து ஃபாத்தியாவில் என்ன ஓதுறோம் இல்லையா, மீனிங் தெரியாது. அதனால் ஏதோ ஒரு சடங்காக ஒரு மந்திரம் போல ஆகிவிட்டது. ஆனால் இது அல்லாஹ்வுக்கும் அடியானுக்குமான ஒரு உரையாடல் என்பதாக ஹதீஸ் குதுசியிலே கூறுவதாக நபிகள் பெருமானார் சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று அடியான் கூறினால் அல்லாஹ் சொல்வானா, என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அல்லாஹ் பதில் கூறுகிறான். அர் ரஹ்மான் ரஹீம் என்று நாம் ஓதணும்னு அல்லாஹ் சொல்வானா, என் அடியான் என்னை போற்றி விட்டான், என்னை போற்றினான் என்று சொல்றான். மாலிக் யௌமுத்தீன் என்று சொன்னால் நாம் ஓதும் பொழுது என் அடியான் என்னை பெருமைப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் சொல்வான். ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈன் என்று அடியான் கூறினால் இது எனக்கும் என் அடியானுக்கும் இடையிலானது, என் அடியானுக்கு அவனுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்று நாம் ஓதும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வானான், இது என் அடியானுக்குரியது, அவனுக்கு கேட்டது கிடைக்கும். முதல்ல கேட்டது ஈயாக்க நஅபுது ஈயாக்க நஸ்தஈனுக்கு இது எனக்கும் என் அடியானுக்கும் உள்ளது, என் அடியானுக்கு அவனுக்கு கேட்டது கிடைக்கும் சொல்றான். எப்ப நம்ம அந்த துவா செய்யணும், இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் கேட்கிறோம் இல்லையா, அப்பா அல்லாஹ் சொல்வானா, இது என் அடியானுக்குரியது, அவன் கேட்டது கிடைக்கும். ஏன்னா நேர்வழியை கேட்கிறான், அவனுக்கு நேர்வழி கிடைக்கும். இந்த ஒரு புரிதலோடு நம்ம quran ஓதுனா, இந்த ஒரு புரிதலோடு நான் தொழுகையில் நின்னோம்னா, நான் ஓதக்கூடிய ஒவ்வொரு வசனத்துக்கும் அல்லாஹ் பதில் சொல்லிட்டு இருக்கிறான்னா எவ்வளோ மன ஓர்மை இருக்கும். ஆனால் நிறைய பேர் தொழுகை நின்றாதான் எல்லா வருது. தொழுகையில் நின்னா தான் எனக்கு கான்சன்ட்ரேஷன் வரமாட்டேங்குது. அப்போ தான் கடையை பற்றி ஞாபகம் வருது, வீட்டை பற்றி ஞாபகம் வருது, வேறு யாரை பற்றி ஞாபகம் வருது. காரணம், நாம் என்ன ஓதுகின்றோம், எதற்கு அல்லாஹ் என்ன சுப்ஹானஹு வ தஆலா என்ன பதிலளிக்கின்றான் என்ற விஷயத்தெல்லாம் நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அதில் ஒரு நேர்த்தி இருக்கும். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே, திருமதி, அபுதாவுத், இப்னு மாஜா, முஸ்னத் அஹமது போன்ற கிரந்தங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இது ஒரு ரத்தின சுருக்கமாக ஒரு முன்னுரை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் quran ல உள்ள எல்லா அத்தியாயங்களும் சூரத்து தௌபாவை தவிர 114 அத்தியாயங்களிலே 113 சூறாக்களில் இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் இருக்கும். அதுபோல் இன்னொரு இடத்துல quran ல என்னது சூரத்து நம்ல பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் வந்தது. 114 தடவை என்ன செய்யுது, பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் வருது. அப்போ பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் வந்து சில கருத்து வேறுபாடு. இது வந்து இந்த சூறாவுடைய quran உடைய வசனத்தில் ஒன்றா அல்ல எல்லா சூறாவுக்கும் வச்சு முன்னாடி போட்ட மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நிறைய முஃபஸ்ஸீர்கள் சொல்கிறாங்க, இது வந்து பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் சூரத்துல் ஃபாத்திஹாவோடு சொல்லப்படக்கூடிய பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் தான் quran உடைய முதல் வசனம் என்று சொல்கிறார். ஆக அது வந்து நம்ம சூரத்து நம்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அதாவது அந்த அரசி சொல்கிறாங்க, அரசவை பிரமுகர்களே, அந்த சபா நாட்டுடைய அரசி சொன்ன அரசவை பிரமுகர்களுக்கு சொன்ன விஷயத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். காலத் யா ஐயுஹல் மலவு இன்னி உல்கிய இலை கிதாபுன் கரீம். அரசவை பிரமுகர்களே, மிக முக்கியமான கடிதம் ஒன்று என்னிடம் போடப்பட்டிருக்கிறது. இன்னஹு மின் சுலைமான், அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தில் வந்திருக்கிறது. வ இன்னஹு பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். மேலும் அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் சொல்லப்படக்கூடிய அது. அப்போ இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் வார்த்தை வந்து இதற்கு முந்தைய வேதங்களிலும் நபிமார்களுக்கும் இந்த ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருப்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். பிஸ்மில்லா சொல்றதுனால என்ன நன்மை இருக்குது, ஏன் சொல்ல வேண்டும்? ஏனென்றால் எந்த ஒரு காரியத்தையும் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு ஆரம்பிக்கும் பொழுது, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ஆரம்பிக்கும் பொழுது, ஒரு மனிதன் தீமையை சொல்லி யாராவது இது பிஸ்மில்லா சொல்லிட்டு தண்ணி அடிப்பானா? யாரா பிஸ்மில்லா சொல்லிட்டு பொய் சொல்லுவானா? பிஸ்மில்லா சொல்லி யாரா ஏமாத்துவானா? ஏன்னா அல்லாஹ்வுடைய ஞாபகப்படுத்துகிறோம். அல்லாஹ் என்னை பார்த்துட்டு இருக்கான உணர்வு அந்த பிஸ்மில்லா சொல்லும் பொழுதெல்லாம் இந்த உலகத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக தீய செயலிலிருந்து விடுவதற்கு ஒரு முக்கிய காரணியாக பிஸ்மில்லா இருக்கிறது. நன்மையான செயல்களை இறைவன் பெயரை கொண்டு ஆரம்பிப்பு செய்வது நம்மை நேர்வழியிலே செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. இறைவனுடைய உதவியும் ஆதரவும் அருளும் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதெல்லாம் ஒவ்வொரு சூறாவையும் பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்கிறான். எந்த ஒரு செயலையும் பிஸ்மில்லாவை கொண்டு தான் ஆரம்பிக்க வேண்டும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக். நீங்கள் சாப்பிடும் போதும் சரி, வாகனத்தில் செல்லும் பொழுதும் சரி, நீங்கள் எந்த ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் இறைவனின் திருப்பெயரை கொண்டு நீங்கள் ஆரம்பிக்கணும். ஒரு பலியை, ஒரு கோழியோ ஆடோ மாடோ ஒட்டகமோ எதை நீங்கள் குர்பானி கொடுத்தாலும் பிஸ்மில்லாஹி அல்லாஹ் சொல்லி ஆகணும். அல்லாஹ்வின் திருப்பெயர் அப்போ தான் அது ஹலால் ஆகும். இல்லைன்னா அது அவங்களுக்கு ஹராம், அது உண்ண முடியாது. பிஸ்மில்லா கூறி சாப்பிட்டா இன்னொன்று ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான், நமக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்க மாட்டான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அறிவிப்பும் இருக்கிறது. இன்னொன்று, இந்த பிஸ்மில்லாஹிலே இஸ்முல் ஆலம் என்று சொல்லப்படக்கூடிய மகத்துவம் இருந்திய அல்லாஹ்வுடைய திருப்பெயர்கள் இருக்கின்றன. அர் ரஹ்மான் அர் ரஹீம். அதாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய 99 திருநாமங்கள் இருக்குது இல்லையா, அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு சொல்லப்படக்கூடிய 99 திருநாமங்கள் இருக்கிறது. அதில் மிக சிறப்பான பெயர்கள் என்ன? அர் ரஹ்மான் அர் ரஹீம். அதனால தான் பிள்ளைங்கிற பேருக்கு கூட அப்துல் ரஹ்மான் அப்துல் ரஹீம் தான் அல்லாஹ்வுக்கு இப்போ பிடித்த பெயர்கள்னு சொல்லுவாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன, அவற்றால் அவனை அழையுங்கள். இதனுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ரஹ்மா. ரஹமத்தினானது அருட்கொடை. ரஹமத்திருந்தா இருக்குது, ரஹமான ரஹீம் இருக்குது, ரஹமான் இருக்குது. அல்லாஹ் வந்து எல்லோருக்கும் ரஹீமா இருப்பான். இந்த உலகத்தில் முஸ்லீம்களுக்கு இருப்பான், முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு இருப்பான், காஃபிர்களுக்கு இருப்பான், இறைவனே இல்லைன்னு சொல்லக்கூட இருப்பான். ஆனால் மறுமையில் ரஹ்மான் யார் கூடியவனாக இருப்பான்? இறை நம்பிக்கை அவனுக்கு மட்டும்தான் இருப்பான். அதனால தான் வந்து குறைஷிகள் வந்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரசூலுல்லாஹ் வரும்போது எனக்கு ரஹீம தெரியும், ரஹ்மான்னா யாரும் தெரியாதுன்னு சொன்னாங்க குறைஷிகள் சொன்னாங்க. அதனால் பிஸ்மி ரப்பிக்க நடந்து சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு, ஏன்னா அது புதிய பெயராக இருந்தது. அல்லாஹ் தஆலா இந்த ரஹ்மான் இந்த ரஹீம் என்ற இரண்டு பதங்களை இங்கே ஆண்டிருக்கிறான். அதனால அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஆரம்ப வசனம் என்ன? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக், உம்மை படைத்த இறைவனின் திருப்பெயரை கொண்டு நீ ஓதுவீராக. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் பிஸ்மில்லாவை கொண்டு ஆரம்பிக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்குர்ஆனுடைய வசனங்களை ஓதும் பொழுது ஃபைதா கரகத்த ஃபஸ்தைது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், நீங்கள் quran ஐ ஓதும் பொழுது ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு பிஸ்மில்லாவை கூட ஆரம்பிங்க. quran ஓதுவது மட்டுமல்ல, எந்த ஒரு செயலையும் பிஸ்மில்லாவை கொண்டு நான் ஆரம்பிக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கிறது, நமக்கு நேர்வழி கிடைக்கிறது, நன்மையின் பக்கம் முன்னேறி செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது, தீய செயல் விட்டு தடுத்து விடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் கிடைக்கிறது. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்கிறார். எல்லா புகழும் அனைத்து உலகிற்கும் ரப்பாகிய அல்லாஹ்வுக்கே உரியதாகும். அல்லாஹ் வந்து தன்னை ரப்புன்னு சொல்கிறான். அஸ்மாவுல் ஹுஸ்னான ரப்புன்ற வார்த்தை இல்லை, இருக்கா? அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் அஸ்மாவுல் ஹுஸ்னான்ற ரப்பு இல்லை. ஏன் அல்லாஹ் ரப்புன்னு சொல்கிறேன்னா, ரப்புன்ற வார்த்தைக்கு வந்து சாதாரண அதிபதியின் மொழிபெயர்த்துருவோம். ஆனால் ஒரு பரந்து விரிந்த ஒரு பொருள் இருக்கிறது. அவன் எஜமானன், அதிபதியாக இருக்கிறான், அவன்தான் புறவலன், பேணி காப்பவன், ஆணையிடுபவன், ஆட்சி புரிபவன். இதெல்லாம் எங்கேருந்து எடுத்தீங்க? நீங்களா சொல்கிறதா இல்லையா? இது quran ல எல்லாத்துல கொடுத்துறான். நீங்கள் சூரத்தில் அகலாவுடைய திருக்குர்ஆனுடைய 87வது அத்தியாயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சப்பி ஹிஸ்ம ரப்பிக்கல் அகலா அல்லதி ஹலக ஃபசவ்வா வல்லதி கத்தர பகதா வல்லதி அஹ்ரஜன் வருகா ஃபஜஅலஹு சானஹுவா. நபியே, உம் உயர்வான உன்னுடைய ரப்புடைய பெயரை நீ துதிப்பீராக. அந்த ரப்பு எப்படிப்பட்டவன்னா, அவன் எத்தகையவன் என்றால் அவன்தான் படைத்தான். அல்லதி ஹலக்க ஃபசவ்வா, பொருத்தமாக அமைத்தான். வல்லதி கத்தர பகதா, அவன்தான் விதியை நிர்ணயித்தான், அவன்தான் வழிகாட்டினான். அவன்தான் வல்லதி அஹ்ரஜல் மருகா, மேலும் தாவரங்களை முளைக்கச் செய்தான். பின்னர் அவற்றை காய்ந்து கருகிய குப்பை குளங்களாக்கிறான். அப்போ அந்த ரப்புக்குரிய மீனிங் அல்ல அல்லதி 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 சொன்னால் ரப்புடைய தன்மைகளை எல்லாம் அல்லாஹ் சொன்னான்.
என்னது? அவன் தான் படைத்தான், பொருத்தமாக அமைத்தான், விதியை நிர்ணயித்தான், வழிகாட்டினான், தாவரங்களை முளைக்கச் செய்தான், அதை அழிப்பவன், ஆக்குறவன், அழிக்கிறவன் இல்லையா, எஜமான இல்லை யாரு? அந்த அல்லாஹ் தான். இப்படிப்பட்ட அல்லாஹ் தான் எல்லா புகழுக்கும் உரியவன். அப்போ இந்த உதவி கேட்ட உடனே எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் முதல் முதல்ல என்ன செய்யணும்? அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் அல்லாட்ட கேட்குறீங்களா, எதை கொண்டு ஆரம்பிக்கணும்? ஹம்தை கொண்டு ஆரம்பிக்கணும், அல்லாஹ்வை புகழ்வதை கொண்டு. அதனால தான் சொல்ல சொன்னாங்க, அல் ஹம்து ராசு சுக்ருன்னு சொன்னாங்க. ஹம்து இருக்கிறது அல்லவா, அது சுக்ருடைய தலை, இது the head of thankfulness ஒன்று. அப்போ இறைவன் தன்னை புகழ்வதை விரும்புகிறான். யா ரப்பி லக்கல் ஹம்து கமா யம்பகி லி ஜலாலி வஜீக வலீப சுல்தானிக்கு. ஒரு மாதிரி ரசூலுல்லாஹ் வந்து, அதாவது என்ன, இறைவா நீ எந்த அளவுக்கு புகழுக்கிற, உன்னை புகழ்வதற்கு எனக்கு வார்த்தை தெரியல, நீ எந்த அளவுக்கு புகழுக்குரியவனோ அந்த அளவுக்கு நீ புகழுக்குரியவன் என்று ஒரு சஹாபி சொன்ன பொழுது இப்போ மலக்குகள் கேட்டாங்களாம், இது எப்படி நாங்கள் வந்து எழுதணும்? அப்போ வந்து நான் அந்த அடியானு அவன் சொன்னது அப்படியே எழுதிக்க, நான் டைரெக்டாக அவனுக்கு கூலி கொடுத்துக்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு இறைவனை புகழ்வதை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், விரும்புகிறான். அப்போ புகழ்வது என்னன்னா, இறைவன் தான் எல்லா புகழுக்கும் உரியவன், எனக்கு எந்த புகழும் இல்லை. மனுஷன் அந்த என்ன வரணும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதும் பொழுது எனக்கு இந்த உலகத்தில் புகழோ பெருமையோ அதெல்லாம் என்ன இல்லை, எனக்கு உரித்தானதல்ல. எல்லா புகழும் யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது. ஆனால் இன்னைக்கு மனுஷனுடைய நிலைமை என்ன பார்த்தோம்னா, அற்பமான விஷயங்கள், ஒரு சின்ன ஒரு பதவி வந்துருச்சுன்னா, கொஞ்சம் அதிகாரம் வந்துருச்சுன்னா, கொஞ்சம் பணம் வந்துருச்சுன்னா அவன் போடக்கூடிய ஆட்டத்தை பார்க்குறோம். அல்லாஹ் மறந்து பேசினா திரும்ப சாதாரண கிராமங்களை சொல்லுவாங்க, அல்லாஹ் மறந்து படைச்சவனை மறந்து பேசிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆக இந்த வாசனத்துடைய மீனிங் என்ன செய்யறதில்லை, புரிந்து கொள்வது. எல்லாவற்றுக்கும் அல்லாஹ்வை புகழுங்கள், அவனுடைய சிறப்புகளை எடுத்துரையுங்கள், அவனை மனமிட்டு வரம்புங்கள். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்குத்தான், நான் அவனுக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை. ஆரம்பத்திலும் முடிவிலும் கூட என்ன செய்யணுமா, இது புகழ வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறை துதிகளிலேயே தஸ்பீகளிலே மிகவும் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ். அதே விட பிரார்த்தனைகளிலே மிகச் சிறந்தது அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் என்று திக்ரு செய்யணும் இல்லையா, திக்ருல மிக சிறந்த திக்ரு என்னது? லா இலாஹ இல்லல்லாஹ். அதே போல மிகச்சிறந்த துவா என்னன்னா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வை புகழ்வதே ஒரு துவா, அல்லாஹ்வை புகழ்வதே ஒரு துவா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவனவாசிகளை பற்றி சொல்றான். அந்த சுவனவாசிகளுடைய கடைசி முடிவு எப்படின்னா, வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவங்க இறுதியான செயலும் ஆரம்பத்திலையும் அல்லாஹ்வை புகழ்வாங்க, ஒவ்வொரு விஷயத்துல இறுதியிலும் என்ன செய்வாங்க, புகழ்வாங்க. அதனால தான் இங்கே துவா செய்யும்போது பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் தான் ஆரம்பிப்பாங்க, அல்ஹம்துலில்லாஹ் தான் முடிப்பாங்க.
இறைவனை புகழ்வதிலிருந்து ஆரம்பித்து இறைவனை புகழ்வதிலே தான் முடிப்பார்கள். ஆக இது இறைவனுக்கு மிக பிடித்தமானதாக இருக்கிறது. ஆக எல்லா புகழும் அனைத்து உலகுக்கும் ரப்பாகிய ரப்புகின்ற அந்த அந்த அதிபதி, எஜமானன், படைத்தவன், பரிபாலிப்பவன், எல்லாவற்றுக்கான அதிபதி தான் எல்லா புகழுக்குரியவன். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அர் ரஹ்மான் அர் ரஹீம். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், அளவிலா கருணையுடையவன், இணையிலா கிருபையுடையவன். ரஹ்மான் மாபெரும் கருணையாளன். அதனால தான் அதான் இது அல்லாவுடைய இது அந்த அன்பை, அல்லாவுடைய கருணையை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லாவுடைய கருணையை, அந்த அன்பை, அந்த ரகமை 100 பங்காக வச்சோம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரே ஒரு பங்கு, அதாவது அந்த 100% 1% என்ன செஞ்சானா உலகத்தில் எல்லா படைப்புகளுக்கும் பங்கிட்டு கொடுத்தான். எல்லா படைப்பும் நம்ம இன்றைக்கி 800 கோடி பேர் இருக்கிறோம் இல்லையா? எத்தனை விலங்குகள் இருக்கிறது, எத்தனை தாவரங்கள், ஊர்வன பரப்பன, ஒரு சிறு உயிரி. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு இந்த உலகம் எப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்தானோ, உலகம் அழியும் வரை உள்ள எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இந்த 1% தான் அல்லாஹ் தஆலா டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான். மிச்சம் உள்ள 99% தனக்காக வைத்துக் கொண்டான் என்றால், இப்போ அல்லாஹ்வுடைய கருணையை வந்து நம்ம கற்பனையை செய்து பார்க்க முடியாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு தாயின் அன்பை விட, ஒரு தாய் தன் குழந்தையின் மீது வைத்திருக்கிற அன்பை விட அல்லாஹ்வுடைய அன்பு கருணை 70 மடங்கு மேலானது. 70 மடங்கு மேலானது, 70 டைம்ஸ். இந்த உலகத்திலேயே அன்புக்குன்னா யாரை சொல்லுவாங்க? தாயை சிறந்த வேற அந்த அன்பே கிடையாது. அதனால தான் ரசூலுல்லாஹ் வந்து தாயின் காலடி சொர்க்கம் சொன்னாங்க. பல விஷயம் அது அப்படியே போயிட்டு இருக்கும். ஆக அல்லாஹ்வுடைய அன்பு என்பது என்ன செய்வது, அளவிட முடியாது. அப்படிப்பட்ட கருணையாளன். அதனால தான் இறைவனை வந்து என்ன செய்யணும், இறைவனுக்கு அன்பிலே அவருடைய கருணையிலே நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். அல்லாஹ் என்னை மன்னிப்பான், அல்லாஹ் என் மீது அருள் புரிவான் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாதாரணமாக எப்படும் பயமுறுத்திக்கிட்டே இருப்பாங்க நம்ம வீட்டில். பொதுவாக நிறைய பயான்களை பார்த்தீங்கன்னா இறைவனுடைய தண்டனை குறித்து தான் அதிகமாக பேசுகிறார்கள் தெரியும் தவிர இறைவனுடைய கருணையை குறித்து பேசுவது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறைவனுடைய கருணையை குறித்து ஒரு காபீர் புரிஞ்சுக்கிட்டான்னா, யாரு ஒரு காபீர் சொன்னானா நான் சொர்க்கம் போயிடுவேன்னு நினைப்பானா. ஒரு காபீர் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அளவுக்கு அறையாளன். அதே சமயத்திலே இறைவனுடைய அந்த கடும் தண்டனை அளிக்கக்கூடிய தன்மையை ஒரு இறை நம்பிக்கையால் புரிந்து கொண்டால் அவன் எங்க நம்ம நரகத்தில் தப்பிவிட முடியாதோ, தப்பவே முடியாதோ என்று அவன் அஞ்சுவான். அந்த அளவுக்கு அச்சத்திற்கும் ஆதரவுக்கும் இடைப்பட்ட நிலையிலே அந்த அளவு எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடும் தண்டனை அளிப்பவனாக இருக்கிறானோ அதே விட மிக அதிகமாக அல்லாஹ் தஆலா கருணையாளனாக, மன்னிப்பவனாக, அன்பாளனாக இருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ் தனக்கு ஷிர்க் வைக்கிறதை தவிர எல்லாத்தையும் மன்னிக்க தயாராகிறான்.
இல்லை ஷிர்க், இன்ன ஷிர்க் லதுல்முன் அதீம். அது எல்லா பாவத்தையும் அல்லாஹ் நான் தான் மன்னிப்பான் இன்ஷா அல்லாஹ். அதில் யார், அதனால யாரை பார்த்தும் அல்லாஹ் அவனை மன்னிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது. வலைக்கும் இஸ்லாம். அல்லாஹ் அவனை மன்னிக்க மாட்டான் யாரை பார்த்து சொல்றது யாருக்கும் இல்லை, யாருக்கும் அனுமதி கிடையாது. ரசூலுல்லாஹ் கூட அந்த அனுமதி இல்லை. ஒருத்தர் மன்னிக்கன்னு சொல்றதுக்கும் மன்னிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கும் யாருக்கும் கூட அனுமதி இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அனுமதி இல்லை. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் மூன்று வசனங்களை பார்த்திருக்கிறோம். ஒன்று பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம், இரண்டாவது அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், மூன்றாவது அர் ரஹ்மான் ரஹீம். ஆக எந்த ஒரு காரியத்தையும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் கூட ஆரம்பிக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் பொழுது அல்லாஹ்வை புகழ வேண்டும். நான் அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் ஒன்றுமில்லை, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் படைத்து பரிபாலித்து ரட்சித்து வரக்கூடிய என்பதை நான் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். மூன்றாவதாக அவன் அளவற்ற அருளாளனாக நிகரற்ற கருணையுடையவனாக இருக்கிறான். அவனுடைய கருணையின் மீது நம்பிக்கை வைத்தவனாக இருக்க வேண்டும். இன்னும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த ஒரு வகுப்பிலே எஞ்சியுள்ள வசனங்களை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. நாம் அல்லாஹ்வுடைய வேதத்தை முழுமையாக புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் இந்த புனிதமிக்க ramadan மாதத்திலும் தொடர்ச்சியாக வரக்கூடிய காலங்களிலும் நமக்கு அருள்புரிவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.